வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராஜயோக வாஸ்து வடக்கு வாசல் வீட்டு பிளான். இந்த வடக்கு வாசல் வீட்டு பிளான் எப்படி அமைக்கிறது, அதனால் மக்களுக்கு என்ன மேன்மை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே பார்க்குறோம். ஒரு வாஸ்து அப்படி செய்கிறோம், தமிழ்நாட்டில் செய்கிறோம், அந்த மக்கள் வந்து அதனால் பயனடைகிறாங்க அப்படின்னா அது தர்ம சாஸ்திரம்னு பேர். சாஸ்திரங்கள் அனைத்தும் இருக்குது, எல்லாமே மேக்ஸ் தான், எல்லாம் கணக்கு தான். அந்த கணக்கை கொண்டு தான் எல்லாமே அறிவியல் பூர்வமாக ஆராய்ஞ்சி செய்ய முடியுது அப்படின்னு பார்க்க போகல. இங்கே வாஸ்துங்கிறது மேக்ஸ். நவகிரகங்கள் 9, அந்த 9க்குள்ளே தான் மேக்ஸ் அடங்குது. 9 எண் கணிதத்துக்குள்ளே தான் மேக்ஸ் அடங்குது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, வாஸ்து சாஸ்திர ரீதியாக எப்படி ஒரு வீட்டை வாங்கலாம், எப்படி அமைக்கலாம், இடத்தை எப்படி தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே பார்க்குறோம். இப்போ எனக்கு 49 வயசு ஆகுது. எங்கள் தாத்தா செய்தார், எங்கள் அப்பா செய்தார், இப்போ நான் செய்துக்கிட்டு வரேன். இப்போ என்னுடைய அனுபவத்தில் ராஜயோக வாஸ்து, ராஜயோக திருமண பொருத்தம், குபேர யோக வாஸ்துன்னு புக்கை வெளியிட்டிருக்கோம். இந்த அனுபவத்தில் என் அனுபவத்தில் செய்து கொடுத்து அந்த அனுபவத்து மூலியமாக தமிழ்நாட்டு மக்கள் பயனடைஞ்சதை அதை அப்படியே புக்காக தமிழ்நாடு மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், மேன்மைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு புக்காக வெளியிட்டிருக்கோம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்தருடைய விசேஷங்கள் அனைத்தும் நல்லது என்ன, தவறு என்ன அப்படிங்கிற ரெண்டையுமே கொடுத்துருக்கோம். இந்த முறையில் போனால் மக்கள் மேன்மைக்கு வரலாம், இந்த முறையில் போனால் தவறாக இருக்கலாம், தவறில் இருக்கவங்க இந்த முறையில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவையும் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த தெளிவுலேருந்து தப்பான படம் வாஸ்து படத்துலேருந்து திருத்தியும் கொடுத்துருக்கோம். ஒரு 10-15 வருஷமாக ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்காங்க, அது தப்பாக வாஸ்து இருக்குது, அந்த தவறான வாஸ்து படத்தை திருத்தி கொடுத்துருக்கோம். அந்த வீட்டில் இருக்கவங்களுடைய வாஸ்தை திருத்தி அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் மேன்மைக்கு வந்திருப்பாங்க. இதனுடைய செயல் ராஜயோக வாஸ்துல இருந்தால் என்ன மேன்மைக்கு வரும், தவறான வாஸ்துலேருந்து அவங்க அடிபட்டு வாழ்க்கையில் நம்ப முடியாத கடைநிலைக்கு போனவங்களை மேன்மைக்கு கொண்டாந்துருக்குறோம். இதை இரண்டையுமே நெட்டில் எடுத்து ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற நெட்லையும் யூடியூப்லேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். அப்படிங்கிற ஒரு மாபெரும் விசேஷ ஒரு குடும்பத்தையே கட்டி காப்பாறக்கூடிய ஒரு கலை இந்த வாஸ்து சாஸ்திர கலை அப்படிங்கிறத நீங்கள் நேர்லேயே இந்த ராஜயோக வாஸ்து வடக்கு வாசல் வீட்டு மேப்பு அப்படின்னு இப்போ நம்ம இந்த மேப் இங்கே பார்க்க போகிறோம். இதில் வந்து இடத்தை எப்படி தேர்வு செய்யறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு விசேஷம் இருக்குது. ஒரு 60 அடி ரோடு, அந்த 60 அடி அகலமுள்ள ரோடு குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 1000 2000 அடி நீளமுள்ள தெருவில் அமைஞ்சிருக்கு. அது வடக்கு பார்த்த மனையா, தெற்கு பார்த்த மனையா, கிழக்கு மேற்கு நீளமாக, வடக்கு தெற்கு நீளமாக, எந்த சதுரத்தில் அந்த இடம் இருக்குது அப்படின்னு அந்த இடத்த முதல்ல ஆஸ் பண்ணி வாங்கிறது ஃபஸ்ட்டு. இடத்தை தேர்வு செய்கிறது ஃபஸ்ட்டு கட்டம், ஃபஸ்ட்டு மார்க். அதுக்கு இடத்தை கரெக்டாக வாங்கிட்டோம் அப்படின்னா, இரண்டாவதாக அந்த இடத்தினுடைய அளவு என்ன, என்ன நீளம் என்ன அகலம், அந்த என்ன நீளம் என்ன அகலத்தில் இருந்தால் அது மேன்மைக்கு வரும் வராது அப்படிங்கிறது ரெண்டாவது கணக்கு. அந்த கணக்கையும் தேர்வு செஞ்சுக்கணும். அப்போ இடத்த முதல்ல தேர்வு செய்யணும். அப்புறம் ரெண்டாவது வாஸ்து சாஸ்திரப்படி மனையடிய குழி கணக்கு பிறகு அந்த இடம் இருக்கா அப்படின்னு தேர்வு செய்யணும் ரெண்டாவது. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோக நாட்களில் அதை கிரயம் பண்ணணும். இது மூணாவது. இந்த கிரயம் யார் பேரில் நடக்குதோ அவங்களுக்கு அந்த இடத்த வாங்கக்கூடிய பவர் இருக்கா, நாலாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்காங்களா, சுக்கிரன் நல்லா இருக்காரா, செவ்வாய் நல்லா இருக்காரா, சந்திர பகவான் நல்லா இருக்காங்களா, குரு பார்வை இருக்காங்களா, யோகமான ஜாதகமாக இருக்கான்னு அதை நாலாம் கவனிக்கணும். குடும்பத்தில் அப்பாவுக்கு இருக்கா, மனைவிக்கு இருக்கா, பசங்களுக்கு இருக்கா, இல்லை அது தாத்தா பாட்டிக்கு இருக்கா, யார் பேரில் அதை வாங்கினா நம்மளுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்க பேரில் வாங்கி ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லோரும் நல்லா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விசேஷத்தை ஜாதகம் கவனிக்கணும். அப்போ என்னமோ பார்க்குறோம், வாங்குகிறோம், இடத்த வாங்குகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த முறையோடு வந்துட்டால் கடைசி வரைக்கும் அந்த முறையோடு அந்த இடம் நல்லாயிருக்கும் 2-3 தலைமுறைக்கு. அதில் எப்படி வீடு அமைக்கிறது, எந்த அளவில் வீடு அமைக்கிறது, அந்த வீடு அமைச்சு கொடுத்து அதில் மேன்மைக்கு வந்திருக்காங்களா, மேன்மைக்கு வந்திருக்காங்க, அதை நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். இப்போ நிறையா ஒரு படித்தவங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இதே லைனில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செஞ்சு தருவாங்க. அந்த செஞ்சு கொடுத்து மேன்மைக்கு வந்திருக்கா அப்படிங்கிறது ரெண்டாவது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் வாஸ்து பண்ணி கொடுத்தோன்னா அது ஒரு ஜெராக்ஸ் காப்பி எங்ககிட்ட ஒன்று இருக்கும். ஒரிஜினல் காப்பி பார்ட்டிகிட்ட இருக்கும், ஜெராக்ஸ் என்கிட்ட இருக்கும். இப்போ உங்களுக்கு 10 வருஷத்துக்கு முன்னே செஞ்சு கொடுத்தோம் அந்த அளவில், 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன எத்தனை பர்சன்ட் வந்திருக்கேன்னு கேட்போம். சார் நாங்கள் இத்தனை பர்சன்ட் முன்னோக்கி இப்போ மேன்மைக்கு வந்திருக்கோம் அப்படிம்பாங்க. 5 வருஷத்துக்கு முன்னவங்க செஞ்சவங்க யார், 20 வருஷத்துக்கு முன்னே செஞ்சவங்க யார், 15 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்தவங்க யார், இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்தவங்க யார், அவங்க என்ன பர்சன்டேஜ் வந்திருக்காங்க அப்படிங்குள்ள எத்தனை பர்சன்டேஜ் வந்திருக்காங்க, வந்து இந்த முறையில் மேன்மைக்கு வந்திருக்கும். இந்த டெப்ட்டு தெரிஞ்ச வாட்டி தான் புக்கு ராஜயோக வாஸ்து, குபேரயோக வாஸ்து அப்படின்னு புக்கு போட்டிருக்கோம். இப்போ அதனுடைய நுணுக்கத்தை அந்த புக்கில் வச்சுருக்கோம். அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு 20 லட்ச ரூபா போட்டு இடம் வாங்குறீங்க, 30 லட்ச ரூபா போட்டு இடம் கட்டுறீங்க, 50 லட்ச ரூபா ஆகுது. இந்த 50 லட்ச ரூபாயும் இருந்து அந்த குடும்பம் மேன்மை வரணும் இல்லையா? மேன்மை வந்து அதில் இருக்கிறது தானே சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தினுடைய உட்பொருளை தெரிவிக்கிறது தான் ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கி நேர்முகமாக வடக்கு வாசல் வீட்டு பிளான் மூலிமா நீங்கள் நேரில் பார்க்கலாம். எத்தனையோ பிளான் இருக்கும்.
பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளானில் பிளான் வந்து ஓஸ்டில் கிடைச்சதுன்னா அந்த பிளான் நல்ல பிளானா இல்லை அந்த பிளான்லேருந்து மேன்மைக்கு வர முடியுமா வர முடியாதான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளான்லேருந்து மேன்மைக்கு வரலாம். இந்த பிளானை பல பேர்த்துக்கு கொடுத்து அவங்க மேன்மையை அடைஞ்சிருக்காங்க. அது சாஸ்திர ரீதியாக கொடுத்தோம். சாஸ்திர ரீதியாக செய்யக்குள்ள மேன்மைக்கு அடைஞ்சிருக்காங்க. அது நீங்கள் மனப்பூர்வமாக உங்களுக்கும் அதை தெரிவிச்சுக்கிறோம். ராஜயோகம் வடக்கு வாசல் வீடு அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீட்டை அமைச்சிருக்கிறோம். இந்த வீட்டை தமிழ்நாட்டில் நிறையா மக்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் மேன்மை அடைஞ்சிருக்காங்க. அந்த மேன்மை அடைஞ்ச மக்கள் ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற விஷயம் நெட்டில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இவங்ககிட்ட இந்த மாதிரி வீடு வாங்கியிருக்கோம், நாங்கள் கட்டி மேன்மை அடைஞ்சிருக்கணும். அதை நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம். இப்போ இங்கே பார்க்குறது சிங்கமனை. இந்த சிங்கமனைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இப்படி நாலு புறமும். இந்த வடக்கு 28 அடி, தெற்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே 28 அடி, மேற்கு பார்த்தீங்கன்னா 34 அடி, கிழக்கு பார்த்தீங்கன்னா 34 அடி. மொத்த ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா 983 அடி. இந்த மொத்த சதுரடியை வந்து குழிக்கணக்காகனா 109 குழிங்க. இந்த 109 குழிக்கு 16 பங்கு வரவு, செலவு 5 பங்கு, மீதி 11 பங்கு. செலவு 5 16ல் 15 5 போச்சுன்னா 11 பங்கு மீதி. வயது 78 வயது. இந்த 78 வயது முடிஞ்சால் மறுபடியும் ஒரு கிரகப்பிரவேசம் அந்த வீட்டுக்கு பண்ணோமா மறுபடியும் உங்களுக்கு அந்த வீடு வந்து புத்துயிர் பெற்று மறுபடியும் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருங்க. அதாவது கோயிலுக்கு 12 வருஷம் ஒருக்கா கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் செய்வாங்க. அதே மாதிரி 78 வயசு முடிஞ்சதுன்னா மறுபடியும் கிரகப்பிரவேசம் ஒரு தாட்டி இது வந்து வீட்டுக்கு பண்ணணும். அப்போ தலைமுறை தலைமுறைக்கு அந்த வீட்டில் இருப்பாங்க. அதாவது ராஜவாசல் என்பது இந்த தவளைங்க. முன் வாசல் ராஜவாசல். இந்த ராஜவாசல் உள்ள போனோம்னா 16க்கு 21 ஹால். இதுலேருந்து பெட்ரூமு, பெட்ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா லெட்டின் பாத்ரூம் அட்டாச்மெண்ட்டு. ஸ்ட்ரைட்டாக நேரில் வந்தோம்னா டைனிங் ஹாலு, டைனிங் ஹாலேருந்து கிச்சனு, கிச்சன்லேருந்து பெட்ரூம், லெட்டின் பாத்ரூம். இந்த முன்னாடி வாசல்லேருந்து பின் வாசல் பார்த்தீங்கன்னா நேராக வெளியில் போகலாம். இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு படிக்கட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் டபுள் படிக்கட்டு இறங்கி மேலே வரலாம். வெளியில் இருக்கவங்க வந்தாங்க போனாங்கன்னா ஒரு லெட்டின் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இதில் என்ன பல சாஸ்திரத்தையும் பல நுணுக்கத்தையும் அடக்கியிருக்கிறோம். எல்லா விஷயத்தையும் நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு புரியாது, அதில் இருக்கவங்களுக்கு தான் மட்டும் புரியுங்க. அதாவது சில விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி செய்து கொடுத்துருவோம், இந்த செய்து கொடுத்ததுனால இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஜில் இருக்கவங்க நிறைய பேர்த்துக்கு இதை வெளியில் கொடுத்துருக்கோம், அவங்க மேன்மைக்கு வந்திருக்காங்க. அதனால் இந்த படத்தை இங்கே நாங்கள் நம்மளுக்கு காமிக்கிறோங்க சார். விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கமனை.
எதிரி இருக்க மாட்டாங்க. இந்த வீடு அமைச்சு யார் இருந்தாலும் அந்த முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கவங்க நமக்கு தாழ் பணிஞ்சு தான் போவாங்களே ஒழிய நம்மளோட எதிர்ப்பாக வரமாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் சண்டை சச்சரவு, போக்குவரத்து, தூரத்தில் குடும்பத்தில் யாராச்சும் நம்மக்கிட்ட சண்டை வர்றது, சச்சரவு வர்றது, இதெல்லாம் எதுவுமே இருக்காது. சிங்கமனை அமைந்தால் அந்த வீட்டில் பார்க்குறவங்க அவங்கக்கிட்ட ஏன்னா நமக்கு வம்பு போவானே, நம்ம நவுந்துக்கிட்டு போவோம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் போவாங்களே தவிர ஏறி வர மாட்டாங்க. அப்படி ஒரு அமைப்பு இந்த சிங்கமனைக்கு உண்டு. ரெண்டாவது ஏவல், பில்லி, சூனியம், போக்குவரத்து எந்த ஒரு ரிமார்க்கும் இந்த ராஜயோக வாஸ்துக்கு வராதுங்க. ஏன்னா ராஜயோக நாட்களை தான் இந்த வீட்டை நம்ம கட்டுறோம். ஒவ்வொரு வருஷத்துக்கு உண்டான நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து அந்த நல்ல நாட்களை பூமி பூஜை பண்ணுறது, ராஜவாசகால் வைக்கிறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, தார்ஸ் போடுறது அப்படின்னு முக்கியமான விஷயம் பூரா நம்ம செய்யக்குள்ள அந்த ராஜயோக நாட்களும் ராஜயோகமான வரைபடமும் சேர்ந்து வாஸ்து சாஸ்திரமும் சேர்ந்து முழு ராஜயோகா வடக்கு வாசலை விட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இரண்டும் சேர்றதுனால தான் இங்கே இம்ப்ரூவ்மெண்ட்டு. வெறும் வாஸ்து மட்டும் செய்தால் முழு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்காது. குழிக்கணக்காக இருந்தாலும் சரி, வெறும் வாஸ்து மட்டும் செய்தாலும் முழு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்காது. ஜாதகத்தையும் பார்க்கணும், ரெண்டாவது ராஜயோக நாட்களை பார்க்கணும், பார்த்து தான் நம்ம செஞ்சு கொடுக்க முடியுங்க. இந்த உயர்வான இந்த விஷயத்தை வந்து நம்ம மக்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ என்கிட்ட நிறையா பேர் நிறையா விஷயத்துக்கு வராங்க. அப்போ ஒரு 200 சடி, 300 சடி, 500 சடி, 1000 சடி, 2000 சடி, 3000 சடியில் வாங்குறாங்க. அப்படிங்குள்ள எத்தனையோ பேருக்கு செஞ்சு தரோம். அதில் ஒன்று இப்போ மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு இங்கே உங்ககிட்ட காமிக்கிறோம். இதாங்க சார் விஷயம். அப்படிங்குள்ள இந்த விசேஷத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்தது எவ்வளோ ஏரியாவில் நம்ம இதை செய்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கணக்கு இருக்குது. இங்கே ஒரு பர்சன்ட், ஒரு 60% கணக்கு தான் இங்கே காமிச்சிருக்கோம். இன்னும் மீதி 40% காமிக்கிறோம் அப்படின்னா அதை நீங்கள் ராஜயோக வாஸ்துங்கிற புக்குலையும் குபேரயோக வாஸ்துங்கிற புக்குலையும் நீங்கள் வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.